Accelerate action. So இப்போ நம்ம வந்து இப்போ இங்கே இவ்வளோ பேர் இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸோட பாட்டி டிகிரி வாங்கியிருக்காங்களா? என்னோட பாட்டி டிகிரி ஹோல்டர்ன்றவங்க கை தூக்குங்க. யாராவது ஒருத்தர்? இல்லை. சரி, என்னோட அம்மா டிகிரி ஹோல்டர் அப்படின்றவங்க கை தூக்குங்க. ரொம்ப கம்மி, ஆறு பேர் தான் கிட்டத்தட்ட. சரி, எட்டு பேர்னு வச்சுக்கலாம். எட்நூறு பேர் இருக்கும், ஒன் பர்சன்ட் கூட கிடையாது. ஆனா இன்னைக்கு தந்தை பெரியார் அரசு கல்லூரியில இவ்வளோ பெண்கள் படிக்கிறோம். அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம தலைமுறைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்க போறோம்னு தான் நம்ம இனிமே யோசிக்கணும். அதாவது பெண்களை கொண்டாடிய சமூகம் தான் நம்மளோட தமிழ் சமூகம். எல்லா இப்ப கவிதை வாசிக்கும் போது சொன்னாங்க, எல்லா நதிகளுக்கும் பெண்களோட பேரு தான், நீதி தேவதைன்னு தான் சொல்றோம், இயற்கை தாயின்னு தான் சொல்றோம். ஸோ இவ்வளோ சிறப்பும் பெண்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. இடையில ஒரு டிரான்சிஷன்ல படிப்பறிவு கம்மியா இருந்தனால அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்கப்பட்டது. ஓட்டுரிமை இல்லை, வெளியில போகக்கூடாது, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது உண்மைதான். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்ம இப்பயும் உட்காந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி பேசிட்டு இல்லாம நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை எப்படி பயன்படுத்தி நம்ம மேல வரப்போறோம் அதை தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்ப நம்ம எல்லாருமே சாதனை பெண்கள் தான். ஏன்னா ஒரு படிப்பை நோக்கி, ஒரு கல்லூரியை நோக்கி தடம் பதித்து இன்று இங்கு அமர்ந்து இருக்கிறோம். அப்ப நம்ம இந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்க போறோம் அப்படின்றதான் நம்ம யோசிக்கணும். ஆமாவா இல்லையா? சோ நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நான் படிக்கிறதுக்காக வீட்டை விட்டு கிளம்பி கல்லூரிக்கு வந்துட்டேன். நான் எப்படி படிக்கிறேன், என் லைஃப்பை இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு நான் எப்படி அமைச்சுக்க போறேன், அதுக்கு என்ன என்னோட பிளான்ஸ் என்ன, என்னோட ஆக்ஷன் என்ன. நிறைய ஆசைகள் இருக்கலாம், ஆனா அந்த ஆசையை அடையிறதுக்கான ஆக்ஷன் இருக்கா? அப்படிதான் நான் இந்த விமன்ஸ் டேவோட தீம் அக்சலரேட் ஆக்ஷன்னா நான் பாக்குறேன். ஸோ துணிந்திரு, முயன்றிடு, வென்றிடு. ஸோ எந்த விஷயம் எனக்கு வேணும், என் லைஃப்ல எனக்கு வேணும் அப்படின்றத நம்ம தெளிவா இருக்கணும். அதுக்கு நம்ம மனசை நல்லா தூய்மையா வச்சுக்கணும். தூய்மையா வச்சுட்டாதான் எனக்கு என்ன வேணுன்றதை எனக்கு புரியும்.
மற்றவங்க டிசிஷன் சொல்றதை வச்சு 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 ஒப்பீனியனை கேட்டு கேட்டு லைஃப்பை நம்ம நம்ம அடுத்தவங்க வாழ்க்கையை வாழலை. நம்ம வாழ்றது நம்மளோட வாழ்க்கை. நம்ம இந்த உலகத்துக்கு தனியாக தான் வந்தோம், தனியாக தான் வாழணும், தனியாக தான் போக போகிறோம். ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ படிக்கிற காலத்தில் என்ன பண்ண போகிறோம், படித்து முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஸோ இதை தான் ஒவ்வொரு பெண்ணும் சிந்திக்கணும். நம்ம எடுக்கிற டிசிஷன் நம்மளோட மைண்ட் ரொம்ப ஹாப்பியாக க்ரியேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா யாருமே நம்மளை கேள்வி கேட்கவே முடியாது. ஸோ உங்களை ஒருத்தங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்குற இடத்துல நிற்கிறீங்க அப்படின்றத நம்ம நினைக்கணும். ஸோ மாற்ற வேண்டிய நபர் நான் தானே தவிர உலகம் அல்ல, சமுதாயம் அல்ல, ஹஸ்பண்ட் இல்லை, அப்பா இல்லை. ஸோ யாரும் யாரு கூடயும் போட்டி போட தேவையில்ல. நான் என்னையே திருப்பி திருப்பி உள்நோக்கி பார்த்து பார்த்து என்னோட ஆக்ஷனை ஃபைன் டியூன் பண்ணால் மட்டும்தான் விமன்ஸ் டே செலிப்ரேஷன் அப்படின்றது முழுமையடையும். இதை எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா? இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? இதை எப்படி எடுத்துக்கிறது? ஓகே, சரி. இப்போ நான் அக்சலரேட் ஆக்ஷன் என்னன்னு சொல்லிட்டேன். ஆக்ஷன் நம்ம வந்து செயல் வீரரா செயல்ல இறங்க போறோம். அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம பிசிக்கல் பாடி ஹெல்த்தியா இருக்கணும், மைண்ட் இமோஷனலி ஸ்டேபிளா இருக்கணும். ஸோ மென்டல் ஸ்டெபிலிட்டி வேணும் நமக்கு. அது நம்மக்கிட்ட இருக்கா? ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும், சரியா? இப்போ மாடிப்படி ரெண்டு மாடி ஏறி போனாலே மூச்சு வாங்குச்சுன்னா நம்ம பிசிக்கல் ஹெல்த் எப்படி இருக்கு? ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். பெண்களாகிய நாம் யோசிக்கணும். நான் ஃபிசிக்கலாக ஹெல்த்தாக இருக்கணும், மென்டலி ஸ்டேபிளாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் நான் வந்து துணிந்து ஒரு செயலை செய்து முயற்சி செய்து வெற்றி அடைய முடியும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.